கும்ப ராசி 2025 சனி பயிற்சி பலன். 2025 மார்ச் 29ஆம் தேதி கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு சனி பெயர்றார். அதாவது கும்பராசி ராசிநாதன் பாத சனியாக வருது. இது வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தது, இப்போ பாத சனி கும்பராசிக்கு. ராசிநாதனே சனியாக இருக்கிறதுனால அவ்வளவு ஒரு கெடுதல்லாம் செய்ய மாட்டார். அதுவும் இல்லாமல் சுபர் வீட்டில் இருக்கிற சனி பகவானுக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டார். அதனால் இது வரைக்கும் ஜென்ம சனியில் இருந்ததை விட இந்த பாத சனியில் நல்ல ஒரு வெற்றி முகமாமே இருக்கும். இது வரைக்கும் என்னென்ன தடங்கள் ஏற்பட்டதோ அத்தனையும் நீங்கும். அதாவது விலகி போகிறதுனால அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் சனி பகவான் கொடுத்துட்டு தான் போவார். ஏன்னா ஒரு சனி பெயர்ச்சியில் தான் எல்லாருக்குமே திருமணம் நடக்கிறது, குழந்தை பிறக்கிறது எல்லாமே சனி பெயர்ச்சியில் தான் நடக்கும். அதனால் எந்த கவலையும் வேண்டாம்.